வாக்கிங் போகிற பாதை மேலே பாம்பு கிடக்குதுங்க. செத்து தான் கிடக்கு. என்ன பாம்புன்னு தெரியல. ஆனால் இது வழியாக தான் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் போகுதுங்க. ஸ்கூல் பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாம் இது வழியாக தான் போகிறாங்க. எனக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வாக்கிங் போகிறாங்க. யாராவது ஒருத்தர் தலை மேலே மிதித்து அந்த பல்லுல இருக்கிற விஷம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செத்து போயிடுவாங்க. ஏன்னா அது மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஆடு மேய்க்கிற பையன் வந்துட்டு செத்துப்போன பாம்பு வாய்க்கிட்ட குச்சியை வச்சு இந்தா இதில் தான் கடிக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போய் டக்குன்னு அந்த குச்சி உடஞ்சி விரல்ல அந்த பல்லு குத்தி இறந்து போயிருக்காங்க. அது மாதிரி யாராவது இது வழியாக நடந்து போய் அவங்க காலில் இது மிதிப்பட்டு அது மூலமாக விஷம் ஏறுனா கண்டிப்பாக செத்து போயிடுவாங்க. தூக்கி ஓரமாக போட்டுருவோம் வேலிக்குள்ளே.